டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லாமல் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனுக்கு உடனே வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் மஹேந்திராவில் ஃபைவ் சவன் ஃபைவ் டிஐ சர்பன்ச் மாடல் வண்டி தாங்க ஒரு பிணைக்கு வந்துருக்கு வண்டியோட ஃபிட்டிங்கில் டாப் அவ்வளவாக இருக்குங்க பம்பர் வந்து அவ்வளவாக இருக்குது பெட்டுக்கு வந்து அவ்வளோ இருக்குது இதெல்லாம் தான் வண்டியோட ஃபிட்டிங்கில் வந்து அவளவளாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கனாலும் நாலு டயருமே அவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் சாதா ஸ்டரிங் மற்றும் சாதா பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க டிஎன் அறுபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி வண்டியோடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க எப்சி கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்கு டேக்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது ஆடியோ வந்து சிவகங்கை ஆடியோங்க இந்த வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வரும் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டி டோட்டலாக இது வரைக்கும் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த மகேந்திரா ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ சர்பஞ்ச் மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் தேனி மாவட்டத்தில் அரண்மனை புதூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மகேந்திரால ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே